செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடுறப்பவும் சூடம் ஏத்துறப்பவும் சாணியால வாச தெளிக்கிறப்பவும் விளக்கு ஏத்துறப்பவும் இருந்த நோய் நொடியில்லாத வாழ்க்கை, இதையெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைக்க ஆரம்பிச்ச உடனே நம்மளோட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு நாம துவண்டு தான் போயிட்டோம். கோலம் வெறும் அலங்காரத்துக்காக இல்லை. கோலத்தோட பின்னணி என்ன? இந்த பதிவுல கொஞ்சம் ஆராய்வோமா? முதல்ல ஏன் கோலம் போடுறோம்? முதல்ல வீடு சுத்தமா வச்சிருக்க கோலம் போடுறோம். இரண்டாவது, பார்க்க அழகா இருக்க, என் வீடு அழகா தெரியணும், கலைவண்ணம் மிக்கதா இருக்கணும் அப்படின்னு சொல்ல கோலம் போடுறோம். மூன்றாவது, திருஷ்டி கழிக்க. பெரிய பெரிய வீடுகளுக்கு கோலம் ஒரு திருஷ்டி கழிக்கும் ஒரு வரைபடம். நான்காவது, பெண்களுக்கான ஆரோக்கியம், அது கோலத்து மூலமா கிடைக்குது. அவங்க குனிஞ்சு போடுறதுனால பிராணாயாமம் செய்வதற்கான பயிற்சிக்கு சமமான ஒரு பயிற்சி. ஐந்தாவது, வீட்டுல குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு சொல்றதுக்கான ஒரு சாட்சி தான் இந்த கோலம். ஆறாவது, வீட்டுல விசேஷம் அப்படின்றதையும் இல்ல துக்க விசேஷம் அப்படிங்கிறதையும் சொல்றதுக்கான ஒரு சாட்சி. ஏழாவது, லக்ஷ்மி தேவி குடியிருக்கிற ஒரு இடம் தான் இந்த கோலம், இது ஒரு நம்பிக்கை. எட்டாவது, பெண்களோட கணித அறிவு இதுல நல்லாவே தெரியும். நீங்க அந்த புள்ளிகளை இணைக்கும் போது உங்களோட திறமையும் அதுல வெளிப்படும். ஒன்பதாவது, பெரிய புள்ளிக்கோலம் போட்டா வீட்டு தலைவன் பெரும் புள்ளி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பத்தாவது, அரிசி கோலம் போடுறதுனால எறும்புகளுக்கு அது ஒரு உணவு. தேவதைகளுக்குரிய கோலம் போடுறதுனால தேவதா பிரீத்தியும் கிடைக்கும். ஹிருதய கமலம் கோலம் போட்டா திருமணம் கைகூடும். சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி இல்ல சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னாடி வாசல் பெருக்கி கோலம் போட்டா பூமி தேவிக்கு செய்யற பூஜை, அதனால சொந்த மனை வீடு கூட கிடைக்கும்ன்ற நம்பிக்கையும் இருக்கு. கோலத்தை அழிக்க குழந்தை செல்வம் கிடைக்கும்ன்றது பெரிய பெரிய நம்பிக்கை. கோலம் தமிழர்களோட வாழ்வுல ஒரு முக்கியமானதாயிடுச்சு. மார்கழி மாத கோலம் இன்னும் பிரபலம். சிக்கு கோலங்கள்ல இடம்பெறும் முக்கோணம், வட்டம், டீ போன்ற நேர்கோடுகள் அழக மட்டும் இல்ல, ஒரு இயந்திர அமைப்பையும் உருவாக்குது. இதனால தீய சக்தி கிட்ட இருந்து பாதுகாப்பு இருக்கிறதா நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க பெரியவர்கள். இப்போ இந்த கோலம்னா என்ன? கோலம்ன்ற சொல் முதலில் தங்கத்தை மட்டுமே குறித்ததாக இருந்தது. அதுக்கப்புறம்தான் மகிழ்ச்சி, அழகு ஆகிய பொருள்களிலும் அது வேறுபட்டு சொல்லப்பட்டது. கோலாகலம் அப்படின்னா மிகுதியான செல்வம் கொண்டு மகிழ்ந்து வாழ்தலே. இதுவே திருவிழா, வரவேற்பு, பண்டிகைகள் நடத்தப்படும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஆடம்பரத்தையும் விமரிசையையும் குறித்தது.
கோலம் என்பது தங்கத்தின் பெயர். அதனாலதான் தங்கம் கண்டெடுக்கப்பட்ட ஊரின் பெயரும் கோலாலபுரம். இப்படிதான் நம்ம முன்னோர்கள் அதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த கோலத்துக்கு பின்னாடி ஒரு விதமான அறிவியல் இருக்கு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். கோலம்ன்றது அலங்காரம் இல்லைன்னு சொன்னோம். அது ஒரு விதமான வடிவம். படைப்புகள் அத்தனையும் ஒரு விதமான வடிவம் தான். அடிப்படையான வடிவம் முக்கோண வடிவம். இத யந்திரம்னு சொல்லுவோம். சரியான முறையில உருவங்கள் ஒன்றிணைஞ்சா அது யந்திரம். யந்திரம் ஒரு குறிப்பிட்ட விதத்துல செயல்படும். ஆங்கிலத்துல மிஷின்னு சொல்லப்படும் இயந்திரமும் பலவிதமான உருவங்கள் முறைப்படி ஒன்றிணைந்ததுதான். இந்த பிரபஞ்சம் கூட சூரியன், சந்திரன், பூமின்னு பலவிதமான உருவங்கள் ஒன்றிணைந்து ஒரு மகத்தான பிரம்மாண்டமான யந்திரமாக இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை பார்த்துட்டு தான் நாம பல சிறிய அளவிலான யந்திரங்களை உருவாக்கி இருக்கோம். இந்த சூரியன், சந்திரன், இந்த பூமி இவற்றை பார்த்து தான் நாம கடிகாரங்களையே உருவாக்கணும். நமது கலாச்சாரத்தை பொறுத்த வரையில கோலத்தையும் ஒரு குறிப்பிட்ட வகையான எந்திரமா தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா அது இப்போ அலங்கார உருவமாக பார்க்கப்படுது. நம் உடல் கூட ஒரு எந்திரம் தான். இந்த உடல் என்னும் எந்திரத்தை நுட்பமாக கவனித்தாலே ஒவ்வொரு காலத்திலும் நேரத்திலும் பூமியின் சக்தி சூழ்நிலை எவ்வாறு வேறுபடுகிறது அப்படிங்கிறத உணர முடியும். இந்த மாற்றத்தை கவனத்துல வச்சு குறிப்பிட்ட பலன்கள் பெற குறிப்பிட்ட விதத்திலான எந்திரங்கள் உருவாக்கும் பழக்கம் நம்ம கலாச்சாரத்துல இருந்து வந்திருக்கு. எனவே பலவிதமான பலன்களுக்கு பலவிதமான கோலங்களை போட முடியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் மாட்டுச்சாணம் தெளித்து அதன் மேல் கோலம் போடுவது. அதற்கு குறிப்பிட்ட விதமான சக்தி இருக்கு. ஆமா, வீட்டு முன்னாடி ஏன் சாணம் தெளித்து கோலம் போடுறோம்? எல்லா தெய்வங்களும் இணைந்த ஒரு இடம்தான் காமதேனு. ஈசனின் ஆணைக்கிணங்க அனைத்து தெய்வங்களும் காமதேனுவில் ஐக்கியமாவதுன்னு முடிவு செஞ்சாங்க. அதன்படி ஒவ்வொரு தெய்வமும் காமதேனுவின் ஒவ்வொரு இடத்தில் அமர்ந்தது. லக்ஷ்மி தேவி சற்று தாமதமாக வந்ததால் அவர் காமதேனுவின் பின்புறம்தான் இடம்பெற்றார். அதனால் காமதேனுவின் அந்த பகுதியிலிருந்து வரும் கோமியம், சாணம் கூட மிக சிறப்பு வாய்ந்ததாக மாறியது. இரண்டும் லக்ஷ்மியின் அம்சமானது. காலையில் எழுந்ததும் சாணியை எடுத்து தண்ணீரில் கரைத்து வீட்டின் முன் சாணம் தெளிப்பதால் நம் விரல்களின் வழியே பிரபஞ்ச சக்தி கிடைக்கும். தரித்திரம் நீங்கும். கிருமி நாசினியாக இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். மகாலட்சுமியே வீட்டிற்கு வருவதால் சின்ன சின்ன பூச்சிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள் தீரும். இதனால மருத்துவ செலவுகளும் குறையும், செல்வம் பெருகும் என்பது ஒரு ஐதீகம். கோலமிடும் பழக்கம் பல்வேறு மாநிலத்திலும் உண்டு.
ஆந்திராவில் முக்குலுன்னு சொல்லுவாங்க, கர்நாடகால ரங்கோலின்னு சொல்லுவாங்க, ராஜஸ்தான்ல மண்டனா அப்படின்னு சொல்லுவாங்க, சத்தீஸ்கர்ல சவுக்புரானா, மேற்கு வங்கத்துல அல்பனல், ஒடிசால முருஜால், பீகார்ல ஹரிபன், உத்தரப்பிரதேஷ்ல சவுக்புஜன், கேரளத்துல பூக்கோலம், அடுத்து மகாராஷ்டிரால சங்சர்பாத்தி, அடுத்து குஜராத்ல சாத்தியல், உத்தரகாண்ட்ல ஐப்பன் இப்படின்லாம் சொல்லுவாங்க. 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹரப்பால கண்டெடுக்கப்பட்ட ஒரு கோலம் கூட இருக்கு. கோலம் இறைவனை ஈர்க்கக்கூடிய அம்சம் கொண்டது. நவகிரகங்களும் தனித்தனி கோலங்கள் உள்ளன. அதனால்தான் நாம வீட்டில் ஒரே மாதிரி கோலம் போடாம வெவ்வேறு வடிவத்துல போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்ம நினைச்சா ஒரே கோலத்தை டெய்லி போடலாமே, ஏன் வேற வேற கோலம் போடுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோலம், அதாவது அதுல வரைகிற கோடுகள் வளைவுகளுக்கு அர்த்தங்கள் இருக்கு. நீங்க போடுற கோலத்தை வச்சுதான் உங்களுக்கு சக்தி ஈர்க்கப்பட்டு உங்களுக்கு அது வீட்டுக்குள்ள உங்களுக்கு எதிரொலிக்குது. கோலத்தை பார்த்தவுடன் தெய்வங்கள், அதிர்ஷ்ட தேவதைகள் உள்ளே வருவாங்க. வீட்டுல சாணம் தெளித்து கோலம் போட இடம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கவங்க, சாணம் தெளித்து கோலம் போட முடியாத சூழல் இருக்கவங்க வீட்டு முன்னாடி 2 தீபங்களையாவது ஏற்றி வைப்பது ரொம்ப நல்லது. சரிங்க, அமாவாசை நாள்ல கோலம் போடும்போது அதாவது நம்மளோட முன்னோர்கள் வீட்டுக்கு வருவாங்கன்ற ஐதீகம். அதனால வண்ண கோலங்கள் இடாம காவியில் இடுறது ஒரு வழக்கம். அடுத்தது மார்கழி மாசத்துல என்ன விசேஷம்? அந்த மாசத்துலதான் சூரியன் தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்திற்கு நகர்கிறான். அதாவது டிசம்பர் முதல் மே வரை சூரியன் தெற்கிலிருந்து வடக்கிற்கும், ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் வரை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் நகர்கிறான். சூரியனின் ஓட்டத்தில் இந்த மாற்றம் நிகழும் போது பூமியினுடைய சக்தி சூழ்நிலையிலும் பல மாற்றங்கள் வரும். குறிப்பாக பூமத்திய ரேகையிலிருந்து 32 டிகிரி அட்சரேகையில் பெரிய மாற்றங்கள் நடைபெறுகின்றன. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இந்த பரப்பில் தான் இருக்கு. இந்த மாற்றங்கள் நிகழ்கின்ற போது அதனை பயன்படுத்திக் கொள்ள பல கருவிகள் உருவாக்கப்பட்டன. யோக முறையிலையும் பலவிதமான பயிற்சிகள் வகுக்கப்பட்டன. நீங்க மகாபாரத கதையை கேட்டிருப்பீங்க. அதுல பீஷ்மர் தன்னோட உடல்ல அத்தனை அம்புகள் ஏறி இருந்தாலும் தன் உயிரை உத்தராயணத்தில் தான் விடுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சு வச்சிருந்தாரு. உத்தராயணத்தில் உடலை நீத்தால் முக்தி கிடைக்கும்ன்ற நம்பிக்கையே இதற்கு காரணம். எனவே முக்தி நோக்கியுள்ள மக்களுக்கு மார்கழியில் தொடங்கும் உத்தராயணம் முக்கியமானதாக இருக்கிறது. எனவே சூரியனின் போக்கில் மாற்றங்கள் நிகழும் போது பூமிக்கும் சூரியனுக்குமான தொடர்பில் மாற்றங்கள் ஏற்படும் போது தேவையான அறிவு ஞானம் இருந்தால் அப்போது ஏற்படும் சக்தி சூழ்நிலையை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதில் ஒண்ணுதான் கோலம் போடுறதும்.
குறிப்பிட்ட விதத்துல கோலம் இடுவதன் மூலம் அந்த சக்தியை நம்ம வீட்டுக்குள் கிரகித்து கொள்ள முடியும். இதனை நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக செய்தால் உங்களுக்கு நிச்சயமா பலன் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கும் உங்கள் வீட்டு சூழ்நிலைக்கும் நன்மையை கொண்டு வர முடியும். இந்த மாதத்துல அதற்கான வாய்ப்பு ரொம்ப தீவிரமா இருக்கு. கோலம் போடும்போது ரெண்டு பக்கமும் ஏன் ரெண்டு வரிகளை போடுறாங்கன்னு தெரியுமா? நம்ம சொன்ன மாதிரி கோலம் போடும்போது நம்ம சில விஞ்ஞானபூர்வமான விஷயங்களை சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு சில சக்திகள் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுலதான் இது ஒண்ணு. நாம் அனைவரும் 11ஆம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் ஒலி அலைகள் பற்றி படிச்சிருக்கோம் இல்லையா? அதை கொஞ்சம் நினைவு கூர்வோம். நாம கேட்கும் சப்தங்கள் அனைத்தும் பல ஹார்மோனிக்ஸால் ஆனது. ஒவ்வொரு ஹார்மோனிக்ஸ்க்கும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்கள், அதாவது ஃப்ரீக்வன்சி இருக்கு. சரியான அதிர்வெண்ணுடன் சரியான ஹார்மோனிக்ஸ் ஒன்று சேரும் பொழுது இனிமையான ஒலிகளை நம்மால் கேட்க முடியும். உதாரணம், நம் ராஜா சாரின் ஹார்மோனிய பெட்டியிலிருந்து வரும் மனதை வருடும் இசை. சரி, கேட்ட கேள்விக்கும் இது என்ன நீ சொல்ற அப்படிங்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. பதிலுக்கு வரேன் வாங்க. இது எல்லாமே சவுண்ட் டொமைன், அதாவது ஒலிக்களம். ஒலிக்களம் போல காட்சி களமும் விஷுவல் டொமைனும் அதே மாதிரிதான். என்னடா ஒன்னும் புரியலன்னு நினைக்காதீங்க, இன்னும் எளிமையா சொல்றேன். ஒரு உலோகத்தட்டு மேல கொஞ்சம் மணலை தூவி விட்டு அடியில அதிர்வெண் அதிரலைகளை உண்டாக்குனா என்ன ஆகும்? இதுவும் நாம இயற்பியல்ல படிச்சதுதான். அதிரலைகளால உலோகத்தட்டு அதிரும். அதன் மேல உள்ள துகள்கள் கீழே உள்ள படங்கள் போல ஜாமெட்ரிக் வடிவங்கள் பெறும். அதாவது நம்ம மண்ணு வச்சுட்டு கீழே அதிர்வலைகளை உண்டாக்கும் போது அதுல சில ஜாமெட்ரிக் ஷேப்ஸ் வரும். அந்த வடிவங்களை கொஞ்சம் பாருங்களேன். அது நம்ம வாசல்ல போடுற கோலம் தான். எப்படி மனதை வருடும் இசையை கேட்டால் நம் மனம் அமைதி அடைந்து மன அழுத்தம் குறைந்து புத்துணர்ச்சி அடைகிறோமோ, அதே போல ஜாமெட்ரிக் வடிவிலான கோலத்தை பார்க்கும் பொழுது நம் மனம் சாந்தமடையும், நல்ல எண்ணங்கள் மலரும். நம் வீட்டிற்கு வரும் உறவினர்கள், நண்பர்கள் வாசலில் உள்ள கோலத்தை பார்க்கும் பொழுது அவர்களின் மனநிலை அமைதி அடைந்து தீய எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்கள் பிறக்கும். இது நம் மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், அதாவது சிமோதெரப்பின்னு சொல்லுவாங்க, அதை தான் அதை வந்து பேர் வச்சிருக்காங்க. இப்பொழுது புரியுதா அதிகாலையில நம்மளோட இல்லங்கள்ல ஏன் சுப்பிரபாதம் ஒலிக்குது? அதாவது ஒலியோட ஃபர்ஸ்ட் பாதிப்பு, இரண்டாவது கோலம் போடுறோம். அதாவது ஃபர்ஸ்ட் சவுண்ட் டொமைன், அதாவது ஒலியோட அதிர்வை ஏற்படுத்தி அடுத்து நமக்கு அடுத்து ஒளி வடிவமான அடுத்த கோலமோட வடிவமும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நம் முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு பழக்கத்திற்கும் ஆன்மீகமும் இருக்கு, அறிவியலும் இருக்கு. அந்த ஆன்மீகத்தையும் அறிவியலும் சேர்ந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதா இந்த பதிவோட நோக்கம்.
இந்த ஒளி வடிவம், அதாவது சுப்ரபாதம் போட்டு அதோட ஒளி வடிவம், அதாவது நம்ம கோலம் போடுறதுனால உள்ள பலன்கள் எல்லாரும் பெறணுன்றக்காக தான் இந்த பதிவை நாங்கள் தயார் பண்ணோம். தவறாம உங்க வாசல்லையும் கோலம் போடுங்க. அதுவும் அது ஜாமெட்ரிக் ஷேப்ஸ், அதாவது விஞ்ஞானபூர்வமாக அது நமக்கு நல்லதை கொடுக்கறதுக்கான கோலத்தை நீங்கள் போடுங்க. நம்ம வரைகிறதுல நம்மளோட இஷ்டப்படி வரையலாம். ஆனால் அதில் சில விஷயங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சு வரைஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் Snehithi Suba சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னும் நிறைய பதிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன். வெற்றி உமதே.